மனம் நிறைந்த நன்றிகள் தேங்க்ஸ் இந்த படத்துல எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த முதலாளி ஆர்யா அவர்களே சின்ன முதலாளி கிஷோர் அவர்களே ரெண்டு பேருக்கும் தேங்க்ஸ் படத்துல மட்டும் இல்லாம எனக்கு இந்த படம் ஷூட்டிங் போது நிறைய பிரச்சனை அந்த பிரச்சனை போது கூட ஆர்யா அவர்களுடைய சிரிப்பு இருக்குல்ல அங்க பாருங்களேன் அவர் தெரிஞ்சுக்கார் பாருங்களேன் அதே மாதிரி சிரிச்சுட்டே தான் அதையும் ஹேண்டில் பண்ணாரு அடுத்தது உங்களோட ஹீரோ எல்லாரோட ஹீரோ என்னோட பிகஸ்ட் நெஜமா சொல்றேன் உங்களுக்கு எல்லாம் நீங்கெல்லாம் வந்து நைன்டி கிட்ஸ் இருப்பீங்க அதனால எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல நான் லொல்லு சபா ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து இருப்பேன் அப்பலேந்து அந்த சிம்பிளிசிட்டி அந்த ஹியூமிலிட்டி டவுன் டு அர்த்னஸ் மாறவே இல்ல சந்தானம் சோரோட இது அட் பர்த் விதம் பிஃபோ பட் இந்த படத்துல அவரோட எனக்கு நிறைய காம்பினேஷன் அதுல நான் பார்த்து நான் உங்களுக்கு நிஜமா ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது பயங்கர ஹார்ட் ஒர்க்குங்க அந்த மனுஷன் எப்ப தூங்கினாரு எப்ப எந்திரிச்சாருன்னு எனக்கு தெரியல ஏன்னா நைட் ஷூட்டிங் வரும்போது அவர் ஏற்கனவே பாதி பண்ணிட்டு இருப்பாரு போகும்போது அவர் இன்னும் அதுக்கப்புறம் எடுத்துட்டே இருப்பாரு இந்த இந்த இடத்துல எனக்கு வந்து டைரக்டர் பிரேமானந்த பாராட்டுறதா இந்த சந்தானத்தை வந்து அப்படின்னு ரியலி ரியல் லைஃப் ஹீரோ அவரு காமெடி பண்றது உலகத்துலேயே நான் வந்து முன்னாடி நினைச்சிட்டு இருந்தேன் கவர்ச்சியா நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஐயோ காமெடியா நடிக்கிறது மாதிரி ஒரு கஷ்டம் சினிமால கிடையவே கிடையாது ஐ நோ த டிஃபிகல்டி வென் கண்ணால பார்த்தேன் அண்ட் தேங்க்யூ ஃபார் ஆல் திண்ட் டு கேட் எனக்கு ஃபர்ஸ்ட் காமெடி ரோல் நீங்க கொடுத்த அந்த ஒவ்வொரு சின்ன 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 டீடைல்ஸும் வந்து டப்பிங் போது நானே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அகேன் கேப்டன் ஆஃப் தி ஷெப் ஆனந்தார் பிரேம் ஆனந்த் பிரேமானந்தா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நினைச்சேன் பர்டிகுலர்லி எனக்கு வந்து கதை சொல்ல வந்தாரு சொல்லும் பொழுது நீங்க சந்தானத்துக்கு அம்மா அப்படின்னு சொன்னாரு ஐயோ என்னங்க இப்படி ஒரு குண்ட சுத்தி போடுறீங்க அப்படின்னு சொன்னதும் அவரு இது வந்து மொதல் சீன்ல மட்டும்தான் அம்மா அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அளப்பற அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொன்னாரு ஸ்டார்டிங் டு பினிஷ் அந்த கதையை நான் கேட்கும் போது சிரிச்சுட்டே இருந்தேன் நீங்க பாக்கும்போது அவர் போட்டது குண்டு இல்ல நான் தான் வந்து கவர்ச்சி கவர்ச்சி மாம் பி வெரி இன்ட்ரெஸ்டிங் அப்பா பயங்கர ட்ரோல் மூணு நிமிஷம் தான் தயவுசெய்தே என்ன நான் சொல்லி சொல்லிவிட்டு ஓகே ஐ பிரேமானந்த் சாரோட அவருக்கு பிரேமான விஷ்ணு பரமாத்மா மாதிரி நாலு கைகள் இருக்கிறாங்க முருகன் சார் சேது சார் சண்முகம் சார் அண்ட் ஏடிஸ் தனிஷ் அபி விவேகா சதீஷ் எல்லாருக்கும் ரொம்ப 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 தேங்க்யூ ஏன்னா அவங்க க்ரூஸ்ல ஒரு ஷூட்டிங் எடுத்தோம் க்ரூஸ்ல எல்லாரும் ஜாலியா அங்கங்க போயிருவாங்க அங்க வேற எல்லாமே அன்லிமிட்டடா இருக்குமா யாரையுமே கண்டுபிடிக்க முடியாது அப்ப அந்த இடத்துல எல்லாரையும் வந்து ரவுண்ட் அப் பண்ணி கொண்டு வந்து ஷூட்டிங் பண்றது அப்படிங்கறத ஒரு இதுவா பண்ணாங்க அந்த இடத்துல பிக்கஸ்ட் ஹீரோ யாருன்னு சொன்னா மதன் மதன் பிரபா சூர்யா ஜஸ்ட் ஆப்சல்யூட்லி கிரேட் ஒர்க் த ரியல் ஹீரோ பிஹைண்ட் மூவி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு உங்களை சொல்லணும் தேங்க்யூ சோ மச் ஆப்ரோ ஆசம் ஐ ஆம் ஷோரிங் யூ ரெடினுக்கும் மாறனுக்கும் நடுவுல நாங்க உங்களுடையனுக்கும் ரெடினுக்கு எப்பவுமே பாவம் அப்பதான் புதுசா கல்யாணம் வர ஆயிருந்தது அவர் வீட்டுக்கு போனோம் வீட்டுக்கு போனோன்னு சொல்லிட்டே இருப்பாரு என்ன ஆகணும் என்ன ஆச்சனும் மாறன்னு சொல்லிட்டே இருப்பாரு நடுவுல நான் இப்படி பாத்துட்டே இருப்பேன் யாசிகா போது கீதிகா யாசிகா அழகான பெண்கள் இந்த அழகான பெண்களுக்கு நடுவுல என்னை வச்சு எல்லா காம்பினேஷன் பண்ணிருக்காங்க எனக்கு அதனால பயங்கர இன்ஃபீரியரிட்டி காம்ப்ளெக்ஸ் பட் யூ கைஸ் லுக் கிரே ஆன் ஸ்க்ரீன் தீபா தீப்க்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஒரு டான்ஸ் நம்பர் பண்ணேன் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்றேன் அன்னைக்கும் லட்டு மாதிரி காமிச்சிருந்தேன் இன்னைக்கும் லட்டு மாதிரி காமிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நான் நீங்க சொல்லுங்க எனக்கு என் முகம் பிடிச்சது தேங்க் யூ ஸோ மச் தீபா மோகன் சார் என் வீட்டில் விளக்கியத்தை வைத்த தெய்வமே இஃப் யூ யூ நோ அது அவருடைய இந்த மனுஷனை பத்தி சொல்லணும்னா இத வந்து பர்டிகுலர்லி பிக் ரஷ் ரொம்ப வருஷம் கழிச்சு சினிமா எல்லாரும் இங்க ஒரே இடத்துல பாக்குறது ரொம்ப ஹாப்பி சோ இதான பைக்கா இருக்கும் எஸ்டிஆர் பொறுத்த வரைக்கும் நான் இஸ் மூவி அவர் மூவிஸ் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நிறைய நிறைய சொல்லிருக்க பட் அதை தாண்டி வாட் இஸ் வாட் டு உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுற அந்த விஷயம் தெரியவே தெரியாது இதுதான் அவரோட நிஜம் முகம் அந்த முகம் அப்பப்போ ஹேர் ஸ்டைல் மாறிட்டு இருக்கும் பட் உள்ள அந்த மனசும் அவரோட முகமும் சேம் ஆனஸ்ட் அவரை பத்தி வெளியா நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கல்ல ஆனா அவரோட பேசினா மட்டும்தான் அவர் எப்படிங்கிறது தெரியும் ரொம்ப நாளாச்சு பேசி எஸ்டிஆர் இன்னைக்கு நீங்க என்னோட பேசணும் ஓகேவா Thanks, okay guys. Thanks, okay guys. <laughs>